Audio Jungle.
அப்படி கவிதை சொல்லிக்குள்ள அப்படின்னா அங்கதான் நின்று பார்ப்பேன், அப்படி கவிதை எப்படி அழகா சொல்றாங்களான்ட்டு. அப்படின்னு கவிதை சொல்றது ஒரு பாட்டு பாடின மாதிரி இருக்கும். சரியா? அடுத்த என்னுடைய நான் ஒரு படம் எடுக்க போறேன், அதுக்கு நீங்க தான் எந்த பாடலுக்கு வரி எழுதணும். சரியா? பாடிட்டு வாங்க, கவிதை சொல்லிட்டு வாங்க, நான் அங்க நின்று வெயிட் பண்றேன். பாருங்க நேர்களை எப்படி இருக்குன்னு. ஆனா இதுக்கு பிரேம் இருக்கானே, எழுப்பி போட்டா எழுப்பி போலாமா? அதுதானேடா, எவ்வளவு நேரம் தான் அப்படி.
நமக்கொரு நண்பன் பாலகன் இயேசு. உறவாக வந்து அன்பை தந்தாய், உரிமை கொள்ள நண்பனாய் வந்தாய். உறவாக வந்து அன்பை தந்தாய், உரிமை கொள்ள நண்பனாய் வந்தாய். நல்ல நல்ல பண்புகளை கற்றுத் தந்தாய், சந்தோஷ மலைதனில் நனைய வைத்தாய். நல்ல நல்ல பண்புகளை கற்றுத் தந்தாய், சந்தோஷ மலைதனில் நனைய வைத்தாய். பெற்றோர் மூலம் என்னுள் உன்னை உணர வைத்தாய். பெற்றோர் மூலம் என்னுள் உன்னை உணர வைத்தாய். என் சுவாச காற்றானாய், என்னால் உன்னுள் நல்ல மாற்றம் காண வைத்தாய். என் சுவாச காற்றானாய், என்னால் உன்னுள் நல்ல மாற்றம் காண வைத்தாய். மானிடா அகிலத்தில் நட்பு எனும் வார்த்தைக்கு அகராதியில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். மானிடா அகிலத்தில் நட்பு எனும் வார்த்தைக்கு அகராதியில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். எத்தனை துன்பமாயினும் தவிடு பொடியாக்கி நான் நலமாக வாழ தன்னையே அர்ப்பணித்த தெய்வீக நண்பனே. எத்தனை துன்பமாயினும் தவிடு பொடியாக்கி நான் நலமாக வாழ தன்னையே அர்ப்பணித்த தெய்வீக நண்பனே. என்னோடு பல பல உறவுகளை இணைத்தாய், பெற்றோர், உறவினர், நண்பர் நடுவில் மேலானாய். என்னோடு பல பல உறவுகளை இணைத்தாய், பெற்றோர், உறவினர், நண்பர் நடுவில் மேலானாய். உன் பாசத்தை வைத்து புன்னகை பூக்குறாய், உன் பாசத்தை வைத்து புன்னகை பூக்குறாய். வசந்தத்தை சுமந்து வரும் தென்றலாக விடியலின் உதயமாக வந்தாய் என் அன்பு அப்பாலகானி. வசந்தத்தை சுமந்து வரும் தென்றலாக விடியலின் உதயமாக வந்தாய் என் அன்பு அப்பாலகானி. நன்றி.
Audio Jungle.